அதிர்ஷ்டம் சில பேருக்கு கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்பார்கள். அப்படி ஒரு வாய்ப்பு இவருக்கு அமைந்தது. அதுதான் முதலமைச்சர் பதவி. அதற்கு முன்னால் அமைச்சராக இவர் இருந்திருந்தாலும் தமிழ்நாடு மக்களுக்கு இவர் யார் என தெரியாது. சசிகலா அம்மையார் இவரை முதலமைச்சர் என அறிமுகப்படுத்திய பிறகுதான் இவர் பெயர் கூட மக்களுக்கு தெரியும். இவரின் முழு வரலாறு இன்றும் பலருக்கும் தெரியாது. யார் இவர், அரசியலில் எவ்வாறு பயணித்தார், ஏன் இவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள், அப்படி என்ன அதிமுக கட்சியில் சாதித்தார், முழு வரலாறையும் காணலாம். சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு அருகிலுள்ள சிலுவம்பாளையம் என்னும் சிற்றூரை பிறப்பிடமாக கொண்டவர் எடப்பாடி கே பழனிசாமி. சாதாரண விவசாய குடும்ப பின்னணியை கொண்ட இவர் மே மாதம் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் கருப்பு கவுண்டர் தவசியம்மாள் ஆகியோருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். இவரின் மனைவி பெயர் ராதா. இவர்களுக்கு மிதுன்குமார் என்ற மகனும் இருக்கின்றார். பள்ளி படிப்பு முடித்ததும் ஈரோடு வாசவி கல்லூரியின் விலங்கியல் துறையில் சேர்ந்த இவரின் கல்லூரி படிப்பு பாதியில் நின்றது. பின்னர் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கும் சந்தைகளில் வெள்ளை வியாபாரம் செய்து வந்தார். சாதாரண வெள்ள வியாபாரியாக இருந்த இவரை முதன் முதலில் அரசியலுக்கு கொண்டு சேர்த்தவர் அதிமுக அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் கோனேரிப்பட்டி கிளை செயலாளராக அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய பழனிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் சேலம் வடக்கு மாவட்ட கழக இணைச் செயலாளராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் சேலம் வடக்கு மாவட்ட செயலராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியத்தின் தலைவராகவும், இரண்டாயிரத்தி ஒன்றில் தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் தலைவராகவும், இரண்டாயிரத்தி ஆறில் கழக கொள்கை பரப்பு செயலாளராகவும் படிப்படியாக உயர்ந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினொன்றில் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சராகவும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினராகவும், தலைமை நிலைய செயலாளராகவும், இரண்டாயிரத்தி பதினாயிரம் ஆண்டில் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் விளங்கினார். ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின்னர் சொத்து குவிப்பு வழக்கில் வி கே சசிகலா அம்மையார் சிறை சென்றதை அடுத்து இரண்டாயிரத்தி பதினேழில் அதிமுகவின் சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக முதல்வராக பதவியேற்றார். இவர் முதலமைச்சர் ஆவதற்கு முழு காரணம் சசிகலா அம்மையார். அவரிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அந்த பதவிக்கு வருவதற்கு முன்பு இவர் யார் என்றோ இவர் பெயர் கூட தமிழக மக்களுக்கு தெரியாது. அரசியலில் பல வெற்றிகளையும் தோல்வியையும் கண்டவர். சட்டமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயலலிதா பிரிவின் சார்பாக Edapadi thokuthi யில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டார். இதில் வெற்றி பெற்று முதன்முறையாக சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் மீண்டும் எடப்பாடி தொகுதியிலிருந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு முறையும் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதே எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நான்காவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று பொதுப்பணித்துறை அமைச்சரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுகளில் நடைபெற்ற மக்களவை தேர்தல்களில் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு முறையும் தோல்வியடைந்தார். காவிரி படுகையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியது, மருத்துவ மாணவர் சேர்க்கையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்தது, குடிமராமத்து பணிகளை மேற்கொண்டு நீர் மேலாண்மையை உறுதி செய்தது, விவசாய பயிர்க்கடன், நகைக்கடன் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு கடன்களை தள்ளுபடி செய்தது போன்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டன. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்ட சம்பவம், தமிழக நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தங்கள் வழங்குவதில் நடைபெற்ற முறைகேடு, கதிராமங்கலம் மீத்தேன் திட்டத்திற்கு எதிராக போராடிய மக்கள் மீதான காவல்துறை தடியடி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பவம், விலைவாசி உயர்வு என பல்வேறு விமர்சனங்களில் பொதுமக்கள், எதிர்க்கட்சிகள் மற்றும் அரசியல் விமர்சகர்களால் எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது பல விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டன. நான்கு வருடம் ஆட்சியில் இருந்த அவர் இவ்வாறு சில செயல்கள் செய்திருந்தார். ஆனால் மறுபடியும் தேர்தலை சந்தித்த போது அவர் முதலமைச்சர் வேட்பாளராக தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டார். இதற்கு இடையில் Sasikala அம்மையார் சிறையில் இருந்த காலத்தில் ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இணைந்து அந்த காட்சியை அந்த ஆட்சியை நடத்தினார்கள். அதன் பிறகு இருவருக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டன. இதற்கு முன்புதான் தேர்தலை சந்தித்தார். அந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்தது. இந்த தோல்விக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் கூட்டணியில் TTV Dhinakaran அவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும், அதிமுக கட்சியின் வாக்கு வங்கி மூன்று நான்கு ஐந்து சதவீதங்கள் ஆங்காங்கே பிரிந்து செல்கின்றன, அதனால் டிடிவி தினகரனை சேர்த்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி நிச்சயம் என சொன்னதாகவும் இவர் மறுத்ததாகவும் கூறப்படுகின்றன. இது ஒரு காரணம். இன்னொன்று, Sasikala அம்மையார் அவர்களால் பதவி வாங்கிய இவர் அவர் வெளியில் வந்தவுடன் அவரை பார்த்ததும் இல்லை. சூரியனை பார்த்து நாய் குலைத்தால் எனக்கென்ற மாதிரி நாய் என்ற வார்த்தையை சொல்லாமல் சொல்லி அவர் மீது பல விமர்சனங்களும் எதிர்ப்பும் கிளம்பியது. இது போன்ற Sasikala அம்மையார் எதிர்ப்பு, TTV Dhinakaran அவரை கட்சியிலிருந்து ஒதுக்கீடு போன்ற விஷயங்கள் தென் மாவட்டங்களில் அதிமுக கட்சியின் வாக்கு வங்கியை பாதித்தது. அதனால் திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற முடியவில்லை. இன்று வரை தேர்தல்களில் அவர் தோல்வியை சந்தித்தவராக இருக்கின்றார். இதற்கு இடையில் கொடநாடு கொலை வழக்கு சம்பந்தமான பிரச்சனையில் இதற்கு இடையில் ஓபிஎஸ் அவர்களையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். டிடிவி அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என தனி கட்சி துவங்கி அதிமுகவை கைப்பற்றும் என அவர் தனியாக இருக்கின்றார். Sasikala அம்மையார் அரசியல் வருகிறோம் என சொல்லி காத்து கொண்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் இவர் அதிமுக கட்சியின் பொதுச் செயலராக ஆக்கப்பட்டுள்ளார். என்னதான் அவர் அதிமுக பொதுச் செயலராக இருந்தாலும் அவரை ஒரு ஆளுமை மிக்க தலைவராக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், நான்கு வருட அவர் ஆட்சியில் அவர் மக்களை அழகாக கவர்ந்து ஈர்க்கக்கூடியவராக இருந்திருக்கலாம் என்றும் பல அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் பல டெண்டர் முறைகேடு வழக்கு, கொடநாடு கொலை வழக்கு, Sasikala அம்மையாருக்கு செய்த துரோகம் என்று பல விமர்சனங்களும் சர்ச்சைகளும் அவர் மீது குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை அவர்களின் அரசியலை சமாளிக்க முடியாமல் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறுது என அதிமுக அறிவித்துவிட்டது. இது மேலும் அவருக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. இனி வரும் அரசியல் எதிர்காலத்தில் திரு எடப்பாடி பழனிச்சாமி அவருடைய அரசியல் எதிர்காலம் பெரிய சவால் நிறைந்ததாக இருக்கிறது. பிஜேபி எதிர்ப்பு, Sasikala அம்மையார் எதிர்ப்பு, ஓபிஎஸ் எதிர்ப்பு, TTV Dhinakaran எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு என யாரையும் அவர் விட்டு வைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் அவர் ஒரு ஆளுமைமிக்க தலைவராகவும் நிரூபிக்கவும் இல்லை. அதிமுகவின் வாக்கு வங்கியும் அதல பாதாளத்தில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.